இறைவன் தூதாக வந்தீர், இதமான போதம் தந்தீர்.
Welcome back to our channel. நம்ம ஷாப்போட நேம் ஆல்ரெடி உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். அஹ் நம்ம ஷாப்போட நேம் வந்து பார்த்தீங்கன்னா Lucky Silk தான். புதுசாக வர கஸ்டமர்ஸ்க்கு வேண்டி தான் நான் அதை உங்களுக்கு நான் திருப்பி திருப்பி உங்களுக்கு சொல்லி த- சொல்லிட்டு இருக்கிறேன். அதனால் நீங்கள் வந்து போர் அடிச்சு நினச்சி டக்குன்னு இது பண்ணிட வேண்டாம். அஹ் நம்மளோட ஷாப்போட name Lucky Silk. Lucky Silk எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல தான் லொக்கேட்டாக இருக்குது. கோயம்புத்தூர்ல வந்து டவுன் காலுக்கு உக்கடத்துக்கும் சென்டரில் தான் நம்ம ஷாப் லொக்கேட்டாக இருக்குது. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கலெக்ஷன்ஸ் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நே இன்னைக்கு காலையில் போட்டிருந்தேன் three ninety five, three fifty saree, two ninety five போட்டிருந்தேன். அது ஃபுல்லாமே மேக்ஸிமம் எல்லாமே சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. இன்றைக்கி நம்ம போடுறது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே பிராண்டட் ஐட்டத்தில் வெறும் த்ரீ ஃபிஃப்டியில் ஒரு ஃப்ரீ ஷிப்பிங்கோட எல்லாமே சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். கண்டிப்பாக வீடியோ லாஸ்ட் வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எல்லாமே ஆறு முப்பது மீட்ரு, எல்லாமே பிராண்டட் ஐட்டம், எல்லாமே six hundred, seven hundred, eight hundred உள்ள பாக்ஸ் ஐட்டம் எவ்வளோ ஒவ்வொரு பீஸ் இருக்குது. அதுதான் உங்களுக்கு போட போகிறோம். டக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்கு டக்குன்னு வாட்ஸ்அப்பில் அனுப்பி விட்டுருங்க. வாங்க, வீடியோ இப்போ ஒரு சரியாக பார்த்துடலாம். இதான் இது பாருங்க, இதுதான் சொன்னேன் அந்த ஃபர்ஸ்ட் saree பாருங்க, சூப்பரான ஒரு கலெக்ஷனு. இங்க பாருங்க, அருமையான ஒரு டிசைன் டசல்ஸோட ஒரு நீங்க இந்த இந்த ஸ்டஃப்லாம் நீங்கள் வந்து ஒரு நிமிஷம் நீங்கள் வாங்கி பாருங்க, அப்பதான் அதோட ஃபீல் தெரியும் உங்களுக்கு. செம சூப்பராக இருக்கும். ஃபுல்லாமே பார்டர் ஃபுல்லாமே கொஞ்சம் ஃபேன்சி ஸ்டைலில். இங்க பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க டிசைனு. ஒரு சூப்பரான ஒரு ஸ்டஃப் இது. பியூர் ஜார்ஜெட்டில் போட்டிருப்பாங்க. இதோட ரேட், ஒரிஜினல் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் நைன்ட்டி ஃபைவ் அந்த ரேஞ்ச் வரும். இப்போ வெறும் முந்நூற்றி ஐம்பது ரூபா அந்த ரேஞ்ச் போட்டு தரேன். வேணுங்கிற ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்காங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பர் சூப்பர் கலெக்ஷன் சொல்லுது. இப்போ அடுத்த இது காமிக்கிறோம் பாருங்க. பியூர் பிராண்டடு விப்புல் கிரேப்பில் வந்து பிராண்டட் இது. இங்கே பாருங்க, பியூர் டசர் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. சிந்தட்டிக் டசர் இப்போ தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. ஒரு சூப்பரான ஷைனிங்கில் சிந்தட்டிக்ல டிஷ்யூ மெட்டீரியல் போட்டிருக்காங்க பாருங்க. எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க சாரி. இங்கே பாருங்க, நீங்களா இது நீங்கள் பெரிய பெரிய ஷோரூமில் நீங்கள் எடுக்கிறப்ப இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா எயிட் ஃபிஃப்டி அந்த ரேஞ்ச் வரும். ஃபுல்லாமே ஒரு டிஷ்யூவில் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாமே கிராண்ட் டிஷ்யூவில். ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு பிளைன் ப்ளவுஸ் மாதிரி ஒரு சின்ன சின்ன டாட் ப்ளவுஸில் வருது. சூப்பரான ஒரு கலெக்ஷனு. ரேட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் த்ரீ ஃபிஃப்டி அந்த ரேஞ்ச் தான் வருது. மிஸ் பண்ணிட வேண்டாம். முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு சான்ஸே இல்லை. அதுவும் ஃப்ரீ ஷிப்பிங்கு. அப்போ கணக்கு போட்டு பாருங்க, ஒரு சேரீயோட விலை வந்து பார்த்தீங்கன்னா வெறும் இரநூத்தொண்ணூத்தஞ்சு ரூபா, இரநூத்தி எழுபத்தஞ்சு ரூபா அந்த மாதிரி தான் கணக்கு வருது ஷிப்பிங் கழிச்சிட்டோன்னா. இதா இது பாருங்க, ஒரு அருமையான ஒரு ரம்ஜான் ராணி சாரி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். இங்கே பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. ஃபுல் பிரைடலில் இதா எப்படி இருக்கு பாருங்க. சூப்பரான ஒரு கலெக்ஷனு. பியூர் ரம்ஜான் ராணி சாரி இது. ஃபேண்டாஸ்டிக்காக இருக்கும். ஃபுல்லாமே ஸ்பார்க்கிள் ஒர்க்கோட இருக்கும். முந்தாணி பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு. பட்டு போல் மின்னும் சொல்ற மாதிரி இது பாருங்க எவ்வளோ அழகா மின்னிட்டு இருக்கு பாருங்க. ஒவ்வொரு ரகமும் ஃபுல்லாமே டைமண்ட் வச்ச மாதிரி ஒரு அழகான ஒரு சாரி. நல்ல வாஷபிளுக்கு ஒரு சூப்பர் சூப்பர் குவாலிட்டி இது. வெறும் முந்நூற்றி ஐம்பது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்கு.
இது ஒரு சாரி பார்த்தாங்களாம்மா, அது கேட்டாங்க.
இது பாருங்க, இது வந்து அதுலேயே பாருங்க ஒரு சாஃப்ட் ப்ரோசால செம பிராண்டடான ஒரு ப்ரோசால காமிக்கணும் பாருங்க. கலர் பாருங்க, ஒரு அழகான ஒரு வயலட் கலர்ல ஒரு சூப்பராக இருக்கும் கலெக்ஷனு. இது வேணாலும் ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே சூப்பர் சூப்பர் டிசைன். எல்லாமே த்ரீ ஃபிஃப்டி அந்த ரேஞ்ச் தான் போட்டு தரேன். இங்கே பாருங்க, இது ஒரு பேட்டர்ன் பாருங்க. இது ரொம்ப சூப்பராக இருக்கும் பேட்டர்னு.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு ஸ்கை ப்ளூவில் இருக்குது.
அண்ணா, வெளியில அங்க போனா ரெஸ்ட் ரூம் போறேன்னு போனா.
நீங்கள் டெய்லி வேர் பண்ணுறவங்களுக்கு, ஒரு டீச்சர்ஸு, ஆஃபீஸர்ஸு, இல்லை ஹவுஸ் ஒய்ஃப் அந்த மாதிரி உங்களுக்குலாம் வந்து ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷனு மிஸ் பண்ணிட வேண்டாம்.
நேத்து தான் வீட்டுக்கு.
அங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா மயில் போட்டிருக்கு.
அண்ணா வந்ததை அடிக்க
நான் சொல்லிட்டேன், சிலவங்க நம்மளால் விரும்ப மாட்டேங்க முஸ்லீம்ஸ்லாம், மயில் போட்டிருக்கு. அதனால் இது மட்டும் நீங்கள் வேணுங்கன்னா நீங்கள் புக் பண்ணிக்க, இல்லாட்டி வேண்டாம், வேறவங்க புக் பண்ணிக்கிட்டோம்.
இல்ல இல்ல இல்ல, வந்துட்டேன்.
எல்லாமே முந்நூற்றி ஐம்பது ரூபா அந்த ரேஞ்ச் தான் வரும் ஃப்ரீ ஷிப்பிங்கோட.
சரி.
அடுத்தது பாருங்கள், இது ஒரு சூப்பரான ஒரு ஐட்டம்.
அம்மா, உன் பின்னாடி இருக்க அந்த two ninety five three ninety saree காமிச்சிருமா.
இந்த இது பாருங்கம்மா, டசல்ஸோட வந்து பாருங்க. இது சிக்ஸ் நைன்டி ஃபைவ் வித்தது. கொஞ்சம் கிராண்ட் சாரீ கேட்டிருப்பாங்களா, ஒர்க் சாரீ, ரம்ஜான் ராணி டைம்ல கொஞ்சம் ஒர்க் சாரீ கேட்டிருந்தாங்க. இது அதே ரேட்டு தான், த்ரீ ஃபிஃப்டி அந்த ரேஞ்சு போட்டு தரேன். வித் ஸ்டோன்ஸ் ஒர்க்கோட ஒரு அழகான முந்தானி வந்து டசல்ஸோட போட்டு முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன் வித் ப்ளவுஸோட எல்லாமே. இந்த இது வந்து சாஃப்ட் டிஷ்யூ வந்துருச்சு. இங்கே பாருங்க, இது ஒன்று, இது பியூர் சாஃப்ட் டிஷ்யூவில் இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு சூப்பரான ஒரு கலெக்ஷனு. அப்படி என்ன கலர் காம்பினேஷன் பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குன்னு. செம க்யூட்டான ஒரு கலரு. இது ரேட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் முந்நூற்றி ஐம்பது ரூபா ரேஞ்ச் போட்டு தர. பார்டர் டிஷ்யூ பார்டரில் உள்ளது, ரொம்ப அழகாக இருக்கும் சாரி. இது பாருங்க, வைரமுக்குத்தி ரம்ஜான் ராணி வந்தாச்சு, ரம்ஜான் ராணி வந்தாச்சு. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு, சூப்பரான ஒரு ரம்ஜான் ராணி, கலக்கலான ஒரு ரம்ஜான் ராணி வந்திருக்கு. பாருங்க எப்படி இருக்குன்னு, ஃபென்டாஸ்டிக்காக இருக்கும். இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. இந்தா இங்கே பாருங்க எப்படி இருக்கு. இந்த கலர் காம்பினேஷன் பாருங்க, எல்லாமே ஸ்பார்க்கில் சூப்பரான ஒரு டிசைனு. அப்படி மின்னும் பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வெறும் முந்நூற்றி ஐம்பது ரூபா அந்த ரேஞ்சு. ஃப்ரீ ஷிப்பிங்கோட பொறுத்தவரை ஷிப்பிங் நீங்கள் காசு கொடுக்க வேண்டியதில்லை. இது பாருங்க, இம்போர்ட்டட் ஃபேப்ரிக்கு, ஜப்பான் பியூட்டி ஸ்டைலில் இருக்கிற ஒரு குவாலிட்டி இது.
காமி.
இந்தா இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்கும் டிசைனு தான். இங்கே பாருங்கள், அருமையான ஒரு டிசைனு. இந்தாங்க, இது ஒரு அழகான ஒரு குவாலிட்டி வந்து ஒரு சூப்பரான ஒரு ஃப்ளவர் டிசைன் போட்டிருக்குது. இதுவும் வந்து ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ ஃபிஃப்டி ஃப்ரீ ஷிப்பிங்கு. இந்தா இது ஒரு பேட்டர்ன் பாருங்கம்மா. இது வந்து ப்ரோசா தான், இதுவும் பிராண்டட் ப்ரோசாலேயே கொடுத்துட்ருக்கோம். செம்ம சூப்பரான ஒரு கலெக்ஷனு. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு, க்யூட்டான ஒரு கலர் காம்பினேஷன் இது. வெறும் முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு ஒரு ஃப்ரீ ஷிப்பிங்கோட ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷனு. மிஸ் பண்ணிடவே வேண்டாம், ரொம்ப அழகாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸு, இது ஃபுல்லாமே இந்த டிசைன்ஸ் ஒரு பாடி ஃபுல்லாமே செம்ம அழகாக இருக்கும் சாரி. வேணுங்கிற ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்காங்க, சூப்பராக இருக்கும்.
சர்க்கரை
இது ஒன்று பாருங்கம்மா, டிசைனர் சாரி இது. இது பாருங்க சூப்பராக இருக்கும் கலெக்ஷனு. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபுல்லாமே சீக்வன்ஸ் ஒர்க் வந்துடும். சாரி வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே ஒரு அழகான ஒரு லைன்ஸ் போட்ட மாதிரி ஒரு சாரீஸ் வந்துடும்.
மொத்தம் எத்தனை கிலோ வாங்குற டெய்லியும்?
சூப்பராக இருக்கும் கலெக்ஷனு. இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்காங்க. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஆஃபரில் கொடுத்துட்ருக்கோம். வெறும் த்ரீ ஃபிஃப்டி ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுத்துட்ருக்கோம். ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷனே சொல்லலாம், க்யூட்டாக இருக்கும். இந்த இது பாருங்க, அடுத்த ப்ரோஸை பாருங்க, ஒரு சூப்பரான ஒரு இது லைட் வெயிட்டில் ஒரு டிஷ்யூ ப்ரோஸான்னு சொல்லுவாங்க இது பேர். இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு, ஃபேண்டாஸ்டிக்காக இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. இதான் இங்கே பாருங்க பல்லு, இது பாடி ஃபுல்லாமே வந்து உங்களுக்கு அழகான ஒரு க்ரீன் கலரில் ஒரு மேங்கோ டிசைன் போட்டிருக்கோம். எல்லாமே முந்நூற்றி ஐம்பது ரூபா தான் வருது இந்த சாரீ எல்லாமே. வேணுங்கிற டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்காங்க. எல்லாமே கிராண்ட் சாரீ தான் போட்டிருக்கோம். இந்த அது பாருங்க, இன்னொன்று பாருங்க கான்ட்ராஸ்ட்டில்.
அதான் ஐம்பது ரூபா.
இந்தா, இது பாருங்க, சூப்பராக இருக்குது. லைட் வெயிட்டில் ஒரு அழகான ஒரு ப்ளவுஸில் பாருங்க. இந்த ஃப்ளவர் டிசைன் பாருங்க எவ்வளோ க்யூட்டாக இருக்குன்னு. சூப்பரான ஒரு ஃப்ளவர் டிசைன் இது. பார்டர் ஃபுல்லாமே உங்களுக்கு மயில் போட்டிருக்கு. இதில் மட்டும் நான் மயில் போட்டு தான் மயில் போட்டுன்னு சொல்லிடுவேன். அழகான ஒரு மயில் போட்டு ஒரு அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலர் காம்பினேஷன் இது. இது வேணும் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. அடுத்த கலர் ஒன்று காமிக்கிற பாருங்க. இது ஃபுல்லாமே ஒரு டிசைனர் சாரின்னு சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு ஸ்டைல் இது. இப்போ பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. பார்டர் பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு பார்டரு, செம க்யூட்டாக இருக்கும். ஃபுல்லாமே ஹேண்ட் ஒர்க்கில் உள்ள பார்டர் கொடுத்துருக்காங்க. ரொம்ப நீட்டான ஒரு டிசைன் சொல்லலாம். பியூர் மலாய் கிரேப்பில் ஒரு பார்டர் அழகான ஸ்டோன் வச்ச மாதிரி பார்டர் கொடுத்துருக்காங்க. இது ரேட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா அந்த ரேஞ்ச் தான் வரும். சாரி டூ நைன்ட்டி ஃபைவ் அந்த ரேஞ்ச் தான் வரும் எல்லாமே. த்ரீ ஃபிஃப்டி, சாரி எனக்கு கன்ஃபியூஷன் ஆகுது. த்ரீ ஃபிஃப்டி அந்த ரேஞ்ச் தான் வரும். இங்கே பாருங்கள், இது ஒரு பேட்டர்ன் பாருங்கள். பியூர் கார்டன் சாரீ இது. இது வந்து உங்களுக்கு வந்து எயிட் ஃபிஃப்டி அந்த ரேஞ்ச் வித் ஒரிஜினல் கார்டன் சாரீ இது. வித் டசல்ஸோட வரும். பாருங்க எப்படி இருக்குன்னு. ரேட் அதிலே போட்டிருக்கும். தௌசண்ட் டூ ஃபிஃப்டி அந்த ரேஞ்சில் உள்ளது. பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. ஃபஸ்ட் கிளாஸ் ஒரு அருமையான ஒரு குவாலிட்டி. ரேட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் முந்நூற்றி ஐம்பது ரூபா தாம்மா. சுத்தமாக வெயிட் இருக்காது. இம்போர்ட்டட் ஃபாரின் ஃபேப்ரிக் மாதிரி இருக்கும். ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். இந்த இது ஒன்று பாருங்கள், ஈக்கத்து டிசைன் இது. போச்சம்பள்ளி ஸ்டைல்னு சொல்லுவாங்க. இந்த இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு.
இது முந்தானிக்கு மட்டும்
அருமையான ஒரு டிசைன் பாருங்கள். இது வந்து ப ப்ளவுஸு. இது வந்து பார்த்தீங்கன்னா முந்தானி.
ஏம்மா?
பாடி ஃபுல்லாமே ஒரு பிங்க் கலரில் ஈக்கத்து டிசைன் வந்துடும். எல்லாமே ரேட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தர ரேட்டு கொடுத்துட்ருக்கோம். வெறும் முந்நூற்றி ஐம்பது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்கு.
வேற ஏதாவது பார்டர் ஃபுல்லாமே ஸ்டோன் வரும்க்கா.
அப்போ கணக்கு போட்டு பாருங்கள், ஃப்ரீ ஷிப்பிங்னா என்ன ரேட் வரும்னு.
பார்டர் ஃபுல்லாமே வரும். பின்னாடி
இது பாருங்கம்மா, இது வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் காலையில் போட்டிருந்த இந்த வீடியோ இதில் எல்லாமே முடிஞ்சிருச்சு. ஒரு ரெண்டு கலர் மட்டும் தான் இருக்குது. அதனால இதுவும் த்ரீ ஃபிஃப்டி போட்டு தரேன், ஃப்ரீ ஷிப்பிங்கோட போட்டு தரேன். முந்நூறுவா அந்த மாதிரி தான் கணக்கு வருது. வேணுங்கிற டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும்.
ஆமா, இப்போ போட்டுட்டு இருக்காங்க வீடியோ பாரு.
அது அதில் வந்து ரெண்டு கலர் இருக்குது. இது ஒரு க்ரீன் வித் பிங்க் கலர் ப்ளவுஸோட இருக்குது.
ஆ, நீ புக்கு பண்ணிரு.
இது சூப்பரான ஒரு டிசைன் சாரி. இது விலை ஜாஸ்தி உள்ளதான், தௌசண்ட் ஃபோர் நைன்ட்டி ஃபைவ் உள்ளது.
அந்த நீ புக் பண்ணிரு, அதுதான் நல்லது.
இது அதே ரேட் போட்டு தரேன்.
பாரு, இப்போ போட்டுட்டு இருக்காரு ஒன்று, ஒரு சாரி சூப்பராக இருந்தது.
வேணுங்கிற புக் பண்ணிக்கோங்க. இந்த இது பாருங்க, ரம்ஜான் ராணி சாரியில் இது ஒரு சூப்பரான ஒரு குவாலிட்டி.
ஆனால் அது வந்து நானூற்றி தொண்ணூத்தஞ்சு சொல்கிறாரு.
இது பியூர் கிரேப்பில். இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு.
சூப்பராக இருக்கு பாரு. இது பாரு, பிங்க்கு சூப்பராக இருக்கு. இப்போ போட்டுட்டு இருக்காரு.
செம சூப்பரான ஒரு கலெக்ஷனு.
இது என்ன இது கேட்குறேன், வீடியோ கால் பண்ணிட்டா.
எப்படி இருக்கு பாருங்க, ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு டிசைனு. எது வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே கிராண்ட் சாரிமா, எல்லாமே நீங்கள் கையில் வாங்கி பாருங்க. அப்போ தான் அந்த ஃபீல் தெரியும். நான் இப்போ நான் திருப்பி சொல்கிறேன், நீங்கள் ஒன்ஸ் ஆர்டர் பண்ணி பாருங்க. கண்டிப்பாக இந்த ரேட்டுக்கு இனிமேல் வரவே வராது. எல்லாமே சூப்பர் சூப்பர் ஐட்டம் தான் இன்றைக்கி நம்ம போட்டுட்ருக்கோம். இது இது பாருங்க, இம்போர்ட்டட் ஃபாரின் துணி பாருங்க எப்படி இருக்குன்னு. ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும் மெட்டீரியல். இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. எல்லாமே சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸ் எல்லாமே.
இது பாரு, இந்த பிங்க்கு,
இங்கே பாருங்க எப்படி ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு டிசைனில் பார்டர் டைப்பில் எல்லாமே த்ரீ ஃபிஃப்டி அந்த ரேஞ்ச் தான் வரும்.
இந்த பிங்க் இருக்கு.
இந்த இது ஒன்று பாருங்க.
இது என்ன கலர் தெரியல, எவ்வளோ ரேட்டுன்னு தெரியல.
இந்தா இது பாருங்க, எல்லோ கலரில் பாருங்க எப்படி இருக்குன்னு.
இந்த பிங்க்
ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷனு ஃபுல் ஸ்டோனில்.
இது இளமாக்கு வாங்கின சாரி.
இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. எல்லாமே இப்போ பக்ரீத்துக்கு வேண்டி ஸ்பெஷல் ஆஃபராக இப்போ போட்டுட்ருக்கோம். வெறும் முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு இதெல்லாம் வந்து சான்ஸ்லெஸ் ஐட்டம் இல்லை, வித் ஸ்டோன் ஒர்க்கோட ஒரு அழகான டிசைன்ஸ் எல்லாமே போட்டுட்ருக்கோம். இங்கே பாருங்க, அதோட பாருங்க அருமையான ஐட்டம் பியூர் கிரேப்பு. இங்கே பாருங்க, அழகான கொள்ளழகுன்னு சொல்லுவாங்க இது பேர்.
ஆமாம், இது பாரு.
தமிழில் சொல்லணும்னா கொள்ளழகுன்னு சொல்லுவாங்க. இங்கிலீஷில் சொன்னீங்கன்னா ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன் சொல்லலாம்.
சாரி,
அந்த மாதிரி ஒரு கலெக்ஷனு.
இது பாரு, இது பாரு.
மலையாளத்தில் சொல்லணும்னா அடிப்பொலி கலெக்ஷன் சொல்லுவாங்க. இப்படி ஒவ்வொரு லாங்குவேஜ்லையும் ஒவ்வொரு கலெக்ஷன் பேர் வரும். இது எல்லாமே சூப்பர் சூப்பர் டிசைன் ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பார்டர் ஃபுல்லாமே சீக்வன்ஸ் ஒர்க்கில் ஃபுல்லாமே உங்களுக்கு ஸ்பார்க்கில் ஒர்க்கில் இருக்குது. இது பியூர் கிரேப் உள்ளது. இது அதே ரேட்டு தான், த்ரீ ஃபிஃப்டி அந்த ரேஞ்ச் தான் வரும். நாங்கள் இது ஒரு பேட்டர்ன் இருக்குது. இங்க பாருங்க, இது ஃபுல்லாக சனா சில்கில் ஃபுல் எம்ப்ராய்டரி போட்ட மாதிரி டிசைன்ஸில் ஒர்க் கொடுத்துருக்குது. வெறும் முந்நூற்றி ஐம்பது ரூபா அந்த ரேஞ்ச் வரும். இந்த இது பாருங்கள், கொழு கொழு மெட்டீரியலில் வித் பார்டரோட ஸ்டோனோட. இங்கே பாருங்கள், அருமையான ஒரு கலெக்ஷன்ஸுமா, சான்ஸ்லெஸ் ஐட்டம், கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். இங்க பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்கள், டிசைன்ஸ் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஃபுல்லாமே stone with beads work, stone work எல்லாமே பார்டரோட இருக்குது. துணி சூப்பர் துணி, நல்ல சாஃப்ட் ஃபீலில் உள்ளது. இது அதே ரேட்டு தான், முந்நூற்றி ஐம்பது ரூபா அந்த ரேஞ்ச் வரும். இந்த இது ஒன்று பாருங்கள், டிசைனர் சைடு நான் காமிச்சேன் பார்த்தீங்களா? இது வந்து சாரீ, இது வந்து ப்ளவுஸ் ஒர்க்கு. இது அதே ரேட்டு தான், முந்நூற்றி ஐம்பது ரூபா அந்த ரேஞ்ச் வரும். இந்த இது ஒரு பேட்டர்ன் பாருங்கள், ஒரு அழகான ஒரு எல்லோ கலரு. இந்தா எங்கே அந்த புள்ளி எங்கம்மா ரோஷினியா?
அதான் அங்கதான்மா இருக்கு.
இந்தா சூப்பராக இருக்குது பாருங்க, பாருங்க எப்படி இருக்குன்னு.
எல்லாம் ஓகே தானே?
அருமையான ஒரு டிசைனில் எல்லோ கலருக்கு ஒரு ஃபஸ்ட் கிளாஸ் ஒரு கலர் காம்பினேஷன் இது. ஃபுல்லாமே ஒரு பிங்க் கலர் பூ போட்டு ஒரு ரிச்சான ஒரு டிசைனில் இருக்கும். ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா பிளைன் ப்ளவுஸ் வரும். இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஃபிஃப்டி நைன் ஃபிஃப்டி அந்த ரேஞ்ச் உள்ளது. இது அதே ரேட் போட்டு தரேன், த்ரீ ஃபிஃப்டி அந்த ரேஞ்ச் போட்டு தரேன். வேணுங்கிற ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இந்த இது ஒன்று பாருங்கம்மா, இது ஒரு சிங்கிள் பீஸ் தான் இருக்குது. இது ஒரு அழகான ஒரு ப்ளூ கலரு, ஃபுல்லாமே எம்ப்ராய்டரி டைப்பில் உள்ளது. இதுவும் அதே ரேட் போட்டு தரேன், த்ரீ ஃபிஃப்டி அந்த ரேஞ்ச் போட்டு தரேன். எல்லாமே கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஃபுல்லாமே எனக்கு முடிஞ்சிருச்சு. இப்போ ஃபோர் நைன்ட்டி ஃபைவ் கலெக்ஷனில் வந்து ஒரு பத்து பீஸ் என்னமோ தான் இருக்குது. அதையும் உங்களுக்கு இப்போ நான் காமிச்சிடுறேன். வேணுங்கிறத டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இந்தா இது பாருங்கம்மா, இதுதான் நான் சொன்ன பார்த்தீங்களா, இந்த சிங்கிள் பீஸில் உள்ள சாரீ. இது டிசைனர் சாரின்னு சொல்லுவாங்களே அந்த ஸ்டைலில் உள்ளது. ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாசி ஒர்க்கோட ஒரு பார்டர் டிசைனோட வரும். இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவல் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எயிட் ஃபிஃப்டி அந்த ரேஞ்ச் வரும். Seven ninety five eight fifty அந்த ரேஞ்ச் வரும். இப்போ பாதிக்கு பாதி போட்டு வெறும் நானூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா அந்த ரேஞ்ச் போட்டு தரேன். ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸை மிஸ் பண்ணிட வேண்டாம். வெறும் ஃபோர் நைன்ட்டி ஃபைவ் வரும். வீடியோவில் வந்து நான் வந்து two ninety five and four ninety five போடுவேன். இதெல்லாம் ஃபோர் நைன்ட்டி ஃபைவ் நல்லா யோசனை பண்ணி பார்த்துக்கோங்க, சூப்பராக இருக்கும். இந்த இதில் பாருங்கள், அதுலேயே பாருங்கள், ஃபுல்லாமே வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஃபுல்லாமே இந்த ஒர்க் இருக்கும் பாருங்கள். எம்ப்ராய்டரி வித்து கித்தான் ஒர்க்கோட வந்துருக்கும் பாருங்கள். எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன் பாருங்கள். சூப்பரான ஒர்க்கு இங்கே பாருங்கள் எப்படி இருக்கு. ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு டிசைன் சார். ஃபுல்லாக எம்ப்ராய்டரி வித் சீக்வன்ஸ் ஒர்க்கோட வந்துடும். செம க்யூட்டாக இருக்கும் சாரி.
எனக்கு கொலை கேட்க பயந்து கிடக்கு.
அருமையான ஒரு சாரீ. இவ்வளோ கண்டிப்பாக நீங்கள் விட்டுற வேண்டாம். சூப்பர் சூப்பர் கலெக்ஷன் இது. இது அங்கே இருக்கு பாருங்கள் ப்ளவுஸு. உங்களுக்கு ரேட் வந்து பார்த்தீங்கன்னா இது நானூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா வரும் ஃப்ரீ ஷிப்பிங்கோட. இது ஒன்று பாருங்கள் டிசைனர் சாரியில். இதா இது ப்ளவுஸு. இது வந்து பார்த்தீங்கன்னா சாரீ. இது அதே ரேட்டு தான். சூப்பரான ஒரு பார்டர் டைப்பில் ஒரு four ninety five with free shipping. இதா இது பாருங்கள் டிசைனர் சாரினா இதுதான் ஃபேன்சி டிசைனர் சாரியில் ஃபுல் ஒர்க்கில் பார்டர் டைப்பில் ஒரு ஆஃப் அண்ட் ஆஃப் ஸ்டைலில் ஒரு ரிச் லுக்கில் ஒரு பேட்டர்னில் உள்ளது. இது ரேட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஃபோர் நைன்ட்டி ஃபைவ் ரேஞ்சு போட்டு தரேன். எந்த சாரி வேணுமோ அந்த சாரி தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. இந்த இதில் பாருங்கள், இதில் வந்து மயில் இருக்குது. இது பியூர் டசர் டைப்பில் உள்ளது. இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. ஃபுல்லாமே கிராண்ட் டைப்பில் ஃபுல் எம்ப்ராய்டரி போட்டு வரும். நல்ல அழகான ஒரு டிசைனே சொல்லலாம். ப்ளவுஸ் வந்து கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் வந்துடும். இந்த இது சில்க் காட்டன். இது செவன் ஃபிஃப்டி அந்த ரேஞ்ச் உள்ளது. இது அதே ரேட் போட்டு தரேன், ஃபோர் நைன்ட்டி ஃபைவ் அந்த ரேஞ்ச் போட்டு தரேன். இந்தா இது பாருங்க ஃபுல் ஸ்டோன் ஒர்க்கு. இந்தா இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இதுவும் அதே ரேட் போட்டு தரேன். வேணுங்கிற ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே கிராண்ட் சாரீ தான் இன்றைக்கி நம்ம பார்க்குறது எல்லாமே. இந்த இது ஒன்று பாருங்கள். இந்த பார்டர் ஸ்டைல் பாருங்கள் எப்படி இருக்குன்னு.
அது என்ன ரேட்டு? அதே ரேட்டு, அதே ரேட்டு சொல்லிடுறாங்க.
செம ரிச்சாக இருக்கும்.
Black.
Four ninety five போட்டு.
Four ninety five five ninety five சொன்னாங்க.
இந்தா இது ஒரு பேட்டர்ன் பாருங்கள். இது ஃபுல்லாமே ஸ்டோன் ஒர்க்குமா. பார்டர் ஃபுல்லாமே ஸ்டோன் ஒர்க் வரும். பியூர் டிஷ்யூவில் வந்து உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் பண்ணியிருக்காங்க. வெறும் நானூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா அந்த ரேஞ்ச் வரும். ஃபுல்லாமே ஸ்டோன் ஒர்க்கு. இப்போ எல்லாமே கலெக்ஷன்ஸ் எல்லாமே போட்டு முடிச்சாச்சு மேக்ஸிமம் உங்களுக்கு. நாங்கள் இது ஒரு ஃபோர் நைன்ட்டி ஃபைவ் உள்ள சாரீ. இது கொஞ்சம் சாஃப்ட் மெட்டீரியலில் இது நானூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா அந்த ரேஞ்ச் தான் வரும். ஓகே, இன்றைக்கி எல்லாமே கலெக்ஷன்ஸ் போட்டு முடிச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்கள் எவ்வளோ சீக்கிரம் புக் பண்ணுறீங்களோ புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே தாறுமாறான கலெக்ஷனு, சூப்பர் சூப்பர் டிசைன் போட்டிருக்கேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் கண்டிப்பாக வேறு வீடியோட கண்டிப்பாக நான் மீட் பண்ணுறேன். அது வரையும் உங்களின் விடைபெறுவது உங்கள் ஃபயாஸ்.